ஒவ்வொரு சீனாக இருக்கட்டும், ஒவ்வொரு ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப ப்ரீ பிளான்டாக, ரொம்ப ஆர்கனைஸ்டாக, ரொம்ப கிளாரிட்டியோட ஷூட் பண்ணார். ஸோ ஆக்சுவலாக இந்த படம் ஆக்சுவலாக ரொம்ப நாள் ஷூட் பண்ணியிருக்கணும், but because of his clarity and execution we finished in less number of days what it would have actually taken. So அதில் வந்து it's phenomenal. நான் it was a pleasure working with him. எல்லா ஆர்டிஸ்ட்டும் அதுதான் சொல்லுவாங்க, but it was truly special, brother. Thank you for making it memorable. அப்புறம் எங்களை கேமராமேன் my Lord, எங்கே இருக்கிறீங்க? அவர்கிட்ட நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் இங்கே சொல்ல முடியாது. பட் ரொம்ப கூலான ஒரு பர்சன் அவர். வந்து மனு ஏதாவது ஷார்ட் ஏதாவது காம்ப்ளிகேட்டாக சொன்னால் அப்படியே முடி இருக்கிற மாதிரியே முடி தலை சொறி, ஆனால் ஒன்றுமே இருக்காது மண்டையில். But very very sweet person, very very talented. அவர் போகிற மனு போகிற ஸ்பீடுக்கு அவ்வளோ அவர் வந்து ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் சரி, குவாலிட்டியாகவும் வந்து எடுத்தார். ப்ளஸ் இந்த படத்தில் அண்டர் வாட்டர் சீக்வன்ஸ் ஒரு இன்ட்ரடக்ஷன் ஷார்ட்ஸ் ஷார்ட்ஸ் இருக்குது. அது பாம்பேல எடுக்கும்போது அவரும் என் கூட டைவ் பண்ணி, அவரும் கேமரா அந்த அண்டர் வாட்டர் கேமராமேன் கூட அவரே டைவ் பண்ணி வந்துட்டு அவர் பயங்கரமாக வித்தையெல்லாம் காட்டிட்டு இருந்தார். So it's very rare that K இந்த மாதிரி ஒரு குவாலிட்டி இருக்கிற ஒரு கேமராமேன் ரொம்ப டேரிங்காக, ரொம்ப ஒரு ஹேண்டில்டாகவே நிறைய விஷயங்கள் பண்ணுவார். So I think for this film he's done a fantastic job. So that was very sweet of. Thank you sir, thank you so much. அப்புறம் நம்ம music director Dhibu sir. I think இந்த படம் பார்த்தோன்னே எல்லாருமே வந்து சொன்னது என்ன, மீதி எல்லாம் நம்ம தி- த- கடவுள் திபு சார்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு. ஏன்னா திஸ் ஏன்னா it's a very sleek ஒரு ஆக்ஷன் ஒரு film. Lot of things depends on the music. அந்த ஒரு எலிவேஷன் இந்த படத்துக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. அஹ் இப்போ நீங்கள் பார்த்த பாட்டு கூட it's lovely song, my favourite song. So ரொம்ப அஹ், ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மெலடியாக இருக்கட்டும், அஹ் மீதி இருக்கிற சாங்ஸாக இருக்கும் படத்தில், I think it's done a fantastic job. அது இல்லாமல் இப்போ வந்து டீசரில் இருக்கிற ஆர்ஆராக இருக்கட்டும், பர படத்தில் வர ஆர்ஆராக இருக்கட்டும், I think is phenomenal. So he we needed him for this ஃபில்ம்னு சொல்லலாம். ஸோ that much அந்த அளவுக்கு அவர் வந்து அஹ் இந்த படத்தில் அவர் இன்புட் கொடுத்துருக்காரு. Thank you sir, thank you so much. And Prasanna, I think is not here, no? இருக்காரா? <laughs> ஸோ I think அவரோட கட்ஸுமே வந்து அஹ், ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதோ- இந்த மாதிரி படங்கள் வந்து ரொம்ப நேரம் நம்ம வந்து காட்ட முடியாது, ஒரு த்ரீ ஹவர்ஸ்லாம் எடுக்க முடியாது. ஸோ ஏன்னா it's lot of content orient film also. சும்மா ஒரு சின்ன ஒரு சீக்வன்ஸ் இல்லாமல் பிளாட், சப் பிளாட்டு, கேரக்டர், நிறைய கேரக்டர்ஸ் படத்தில், அவங்க எல்லா கேரக்டர்ஸ் வந்து ஜஸ்டிஃபை பண்ணணும். ஆஹ் அதுக்கெல்லாம் வந்து ஒரு கரெக்டான ஒரு டைம் தேவைப்படுது, but it cannot be too long. So everything was done fantastic, Prasanna. Thank. And master Silva master, அவர் எனக்கு எனக்கு தெரிஞ்ச படத்தில் ஒரு எயிட்டி டேஸ் ஒர்க் பண்ணாருன்னு நினைக்கிறேங்க. அவர் எல்லா ஃபைட்டுமே வந்து ஆஹ், ஒரு படத்தில் எப்பவுமே ஃபுல்லாக ஒரு ஆக்ஷன் மூடு இருக்கும். அண்ட் நிறைய ஆக்ஷன் சீக்வன்சஸும் இருக்குது படத்தில். ஸோ மாஸ்டர் வந்து அவரோட ஆஸ் எ ஃபில்ம் அவர் ஒரு கோ டைரக்டர் மாதிரி தான் அவர் ஒர்க் பண்ணார். So thank you master, thank you so much. ஏன்னா படத்தில் நீங்கள் பார்க்கும்போது அந்த ஆக்ஷன் சீக்வன்சஸ் எல்லாம் ரொம்ப ஸ்லீக்காக இருக்கும். ஸோ ஸோ டெஃபினெட்லி நீங்கள் பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுவேன்னு நம்புகிறேன். Coming to my co actors, Gautham brother, அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து I really love his performance in this film. அவர் ரொம்ப கூலாக, ரொம்ப செக்ஸியாக, ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக, ஒரு ஒரு செம்ம ஆட்டிடியூடோட ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஸோ ஈச் டைம் ஒவ்வொரு சீன் பார்க்கும்போது நான் கால் பண்ணி சொன்னேன், பிரதர் செம்மையாக கலக்கிட்டீங்க இந்த சீனில். So with it need that's ஒரு அந்த அந்த ஒரு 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 ஸ்டைலிஷ் ஒரு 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 எஃபர்ட்லெஸ்ஸாக ஒரு பண்ணுற விஷயம் அந்த கேரக்டருக்கு தேவைப்படுது. So I think he just pull it out with so much ease. அதான் நானும் மண்ணு எப்பவுமே சொல்லிடுவேன், கலக்கிட்டான் பிரதர், வந்து பின்னி எடுத்திருக்கிறான்னு. So thank you brother, thank you for doing this film actually. So I think Gautham நீங்கள் படம் பார்க்க உண்மையிலேயே it's fantastic. கண்டிப்பாக காளி சார், அவர் வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டர் பண்ணியிருக்காரு. Emotional person, emotional character. So as a ஃபில்மாக வந்து ரொம்ப ரொம்ப அழகாக வந்திருக்கு. And we all have done our best. And கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். And thank you so much, thank you for so much for this film. ஏன்னா uh, கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸாக இந்த இந்த படம் மட்டும்தான் பண்ணேன். So hopefully it gives us success and much needed recognition. Thank you.
Material அந்த எடுத்துகிட்டு போகிறாங்க சர்வேலன்ஸுக்கு. அந்த அஹ், ஏழு நியூக்ளியர் புளூட்டோனியம் கேப்சூல்ஸ் வந்து அங்கே பனி ஜாஸ்தி பெய்யுது, ஸ்னோ ஸ்டார்ம் வருதுன்னு சொல்லி தொலைஞ்சு போயிடுது. திருப்பி போய் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, அதை கண்டுபிடிக்கலாமான்னு. இது வரைக்கும் அது கண்டுபிடிக்கப்படலை. ஸோ அது அதோடைய டேஞ்சர் வந்து யோசிச்சு பார்க்குறது நினச்சி பார்க்க முடியாத ஒரு அளவுக்கான ஒரு டேஞ்சரான ஒரு விஷயம் அது. இது வந்து நைன்டீன் செவன்ட்டி செவன் தான் உலகத்துக்கே தெரிய வருது. அமெரிக்காவில் ஒரு பப்ளிஷிங்கில் பப்ளிஷ் ஒரு ஒரு பப்ளிஷ் இதில் வந்து பப்ளிகேஷனில் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடந்த ஒரு ஒரு இன்டெலிஜென்ஸ் மிஷனில் ஒரு ஃபெயிலியர் இது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த படத்தோட ஆரம்ப புள்ளி அதுதான். அந்த ஒரு நியூக்ளியர் டிவைஸ் காணாமல் போனதுலேருந்து அதோடைய பின் விளைவுகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கற்பனை கலந்த, அஹ், ஆனால் நிறைய உண்மை சம்பவங்கள் அஹ், தொடுக்கப்பட்ட ஒரு அஹ், ஒரு ஃபிக்ஷனல் ஸ்டோரி தான் இந்த மிஸ்டர் எக்ஸ்.